சரிங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதே, நெருங்கிடுச்சு.
ம்.
இது பெரிய சவாலா இருக்கே, எப்படி நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்க?
அதெல்லாம் எங்க தலைவருக்கு வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான்.
ம்.
அவரு ஒண்ணுமே இல்லை, அந்த சர்க்காரோட படம் ஒருத்தர் ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார்ல சர்க்கார்ல, அந்த படம் ஃபார்முலா தான்.
ம்.
வராரு, ஒத்தாளா வராரு, இங்க யாரையுமே தெரியாது. இன்னொரு கான்டாக்டை பிடிக்கிறாரு, காமெடி ஆக்டர் மாதிரி ஒருத்தர் ஆனந்த் மாதிரி, அங்க அங்க யோகி அண்ணா இங்க வந்து ஆனந்தன மாதிரி ஒருத்தரை பிடிக்கிறாரு. அடுத்து அப்படியே போறாரு, ஓட்டை காணோங்கிறாரு. ஒரு பெரிய மாநாடு கூட்டமே நடந்துகிட்டு இருக்கும், ஒரு கட்சியோட கூட்டமே.
ம்.
அந்த கூட்டத்துல ஒரு பத்து பேரை பைக் எடுத்துட்டு விசில் அடிச்ச மாதிரி இப்படி போய் மேலே ஏறி பக்கத்திலே போய் உட்காந்துருவாரு. பக்கத்திலே உட்காந்துட்டு இப்படி கை காட்டுவாரு. அதே ட்ரிக்கை இப்போ வச்சிருக்காரு இந்த பிளானை.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப இங்க இருக்கிற ஏதோ ஒரு நாலஞ்சு பெரிய கட்சி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் போனார்னா என்ன ஆகும்? அப்படி இல்லை, அது மாதிரி அவ்வளவுதான், எல்லாம் இந்த பக்கம் வந்துடும். அந்த மாதிரி நிறைய பிளான் வச்சிருக்காரு. அது மாதிரி என்ன வேணாலும் நடக்கும். ஒரு நாள் சிஎம் ஆகல, என்ன வேணாலும் நடக்கும், சொல்லவே முடியாது, நீங்க கணிக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எழுதி வச்சிருங்க, அவ்வளவுதான். கொடுத்துட்டு போயிருங்க, இல்லைன்னா இப்பயே கூட்டு போய் உட்கார வச்சிருங்க. எல்லாம் முடிஞ்சு, ஜெயிச்சிட்டோம் நாங்க, அவ்வளவுதான். இனிமே ம்.
ஏன் இருங்க இருங்க, ஏன் உங்க கட்சியில எதுவுமே போராட்டமே நடக்க மாட்டேங்குது? அது உங்க தலைவர் தலைமையிலயோ இல்ல அவர் ஆனந்த் இருக்காரு அவர் தலைமையிலயோ போராட்டம் நடந்து நாங்க பார்க்கவே இல்லை. சும்மா விசிட் போயிட்டு வரீங்க, விளாக் எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க.
நீங்க பாத்தீங்களா போராட்டம் நடக்கலன்னு? போராட்டம் நடக்கல, நடக்கும். அதுக்காக நடக்காதுன்னே சொல்ல முடியாதுல்ல. அன்னைக்கு ஒரு நாள் போராட்டம் நடத்த வேணாம், நீங்க போய் நோட்டீஸ் மட்டும் கொடுங்க. கிண்டியில போராட்டம் நடத்தினாதான் கைது பண்றாங்க. டி நகர் போயிருங்க, கிண்டியிலேருந்து டி நகர் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு, போங்கன்னா பார்த்தா நோட்டீஸ் கொடுமா அங்கே அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாங்க. சரி, அரெஸ்ட் பண்ணவங்களை போய் பார்த்துட்டு வரலான்னு எங்கள் தலைவர் சும்மா போனார்னா அவரையும் தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. அவர் பயத்தில் இப்படி உட்கார்ந்து இருந்தாரு. அது உண்மையிலே அவர் கோபமா இருக்காருன்னு போட்டாங்க. அது எங்களுக்கு சாதகமா போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கு போராட்டம். இப்போ வேற கட்சியிலேருந்து வந்தவங்க துடிப்பா இருக்கிறவங்க அங்கங்க சின்ன சின்ன போராட்டம் பண்றாங்க.
ம்.
கூடிய சீக்கிரம் அது என்னன்ற மாதிரி ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அது பார்ப்போம்.
ம்.
அது பிளாக் போறோம்னா நீங்க சொல்றீங்க, பிளாக் அதுவே மெயினுங்க. நல்ல வியூஸ் போகும் பிளாகுக்கு. வியூஸ் தான் முக்கியம் நமக்கு, புரியுதுங்களா? அது பேசும் நாளைக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.